Jesus Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், சங்கீதக்காரன் கர்த்தரிடம் கேட்கும் 22 விஷயங்கள். 22 Things the Psalmist Asks of the Lord. சங்கீதக்காரன் தேவனிடத்துல ஏராளமான விஷயங்களை வந்து கேட்கிறாருங்க. இது வந்து psalms புக் ஃபுல்லா வந்து நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதுல முக்கியமா ஆவிக்குரிய விஷயத்தை தான் நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கணும். அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவனுடைய விஷயங்களை எவ்வளவு பக்தி வைராக்கியமா சங்கீதக்காரன் இருக்கிறார், தேவனுக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார், தேவனுடைய வார்த்தைக்கு வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் வந்து அவர் கொடுக்கிறார் லைஃப்ல அப்படின்றத வந்து நம்ம கத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. நம்ம வந்து ஏராளமான விஷயங்களை தேவனிடத்துல கேட்கிறோம் இல்லைங்களா? ஆனா அது எல்லாமே வந்து நம்ம ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு முக்கியமா இருக்குதா? ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்குதா? தேவனிடத்துல வந்து அது நம்மள கிட்டி சேர்க்குமா அப்படின்ட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணுங்க. இந்த 22 விஷயங்களை நம்ம எதுல இருந்து பாக்குறோம் அப்படின்னாக்கா, சங்கீதம் 119லயே நான் வந்து பார்க்கலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அதிகாரத்திலேயே நம்ம பார்க்க போகின்றோம். இதெல்லாமே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. முதலாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவனிடத்துல அவர் கேட்பது, உமது அடியானுடன் உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள், அனுகூலமா இருங்கன்ட்டு தேவனுக்கிட்ட கேட்கிறாருங்க. இவர் வந்து இஸ்ரவேலுக்கு ராஜாவா இருக்கிறார். ஆனாலுமே தேவனோட அனுகிரகம் இல்லாம ஆசீர்வாதம் அவரோட வாழ்க்கையில வராது அப்படின்றத நன்றாகவே உணர்ந்திருந்தாருங்க. நம்ம லைஃப்ல கூட, நம்ம லைஃப்ல ஆசீர்வாதம் வரணும்னா தேவன் நமக்கு அனுகூலமா இருக்கணுங்க. அவருடைய Grace நமக்கு வேணும். ஃபேவரபிளா தேவன் நம்ம கிட்ட இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா இருக்குங்க. நம்ம சுயபலத்திலேயோ டேலண்ட்லயோ நம்ம வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. இதுதான் உண்மைங்க. தேவனோட அனுகூலம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லைஃப்ல பிளெஸ்ஸிங் வேணும்னா தேவனோட ஃபேவர் நம்ம லைஃப்ல இருக்கணுங்க. அதை வந்து தேவனிடத்துல நம்ம தினந்தோறும் கேட்கணும். ஏன்னா அவரோட ஃபேவர் தினந்தோறும் நமக்கு தேவை. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 17வது வசனம், உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கை கொள்வேன். பாத்தீங்களா, எதுக்கு அனுகூலமா இருக்கணும்னு கேட்கிறாருன்னா, உமது வசனத்தை நான் கை கொள்ளணும். அவரோட வசனத்தை நம்ம கை கொள்ளணும்னா கூட அனுகிரகம் வேணுங்க. அவரோட பலத்தை பெற்றுக்கொண்டுதான் அவரோட வார்த்தையை நம்ம வந்து பின்பற்றி நடக்க முடியும். வெறும் வேர்ல்ட்லி பிளெஸிங்ஸ்க்கு ஒண்டி தேவனுடைய அனுகிரகம் தேவை, மற்றதுக்கு தேவையில்லைன்ட்டு இல்லைங்க. எல்லாத்துக்குமே தேவனுடைய அனுகிரகம் நமக்கு வேணும் இல்லைங்களா? அவரோட அனுகிரகம் இல்லாம எதுவுமே வந்து நம்மளால வாழ்க்கையில சாதிக்க முடியாது சகோதர சகோதரி. தினந்தோறும் அவரோட அனுகிரகம் வேணும் அப்படின்ட்டு நம்ம தேவனிடத்துல ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன கேட்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, என்னோட கண்களை வந்து திறந்தருளும், ஓப்பன் my eyes அப்படின்றாரு. முக்கியமா மனக்கண்கள். மனக்கண்கள் தெளிவா இருந்தா மட்டும்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையை வந்து நம்ம தெளிவா நடக்க முடியும், அதுல வெற்றியை சிறக்க முடியும், சரியான முடிவுகள் எடுக்க முடியும், வசனத்தை இன்னும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அந்த மனக்கண்களை தேவன் திறக்கும்படி நம்ம தேவனிடத்துல கேட்கணுங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து கண்கள் திறக்கப்படலை.
சாத்தான் வந்து விடுறது இல்லைங்க. அவங்களோட மனக்கண்கள் என்ன பண்றான், குருடாக்கி வச்சிருக்கான். ஆனா தேவன் நம்மள என்ன பண்றாருனாக்கா கண்களை திறந்து ஆச்சரியமான ஒளிக்கு வந்து கூட்டுட்டு வர்றார். இன்னும் பிரகாசம் நம்ம வாழ்க்கையில வரணும்ட்டு தேவனிடத்துல நம்ம தினந்தோறும் கேட்கணுங்க சகோதர சகோதரி. இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னாக்கா, அவரோட வசனத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அவர் கொடுக்குறாரு பாருங்க. கண்களை திறந்தாலும் உமது வசனத்தை நான் வந்து பார்க்கணும், அதுல இருக்கிற ஆச்சரியமான விஷயங்களை நான் வந்து உணரணும், அதோட அதிசயங்களை வந்து நான் பார்க்கணும் அப்படின்ட்டு சொல்றாரு. அருமையான வார்த்தைகள், ஒரு ஒரு வார்த்தையும் புல்லரிக்கிற மாதிரி ஆகுதுங்க சகோதர சகோதரி. சங்கீதம் 119 18வது வசனம், உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். பாத்தீங்களா, வண்டரஸ் திங்ஸ் இருக்குதுங்க அவரோட வேதத்துல இல்லைங்களா? வெறும் கட்டளைகள் மட்டும் இல்ல, நீ இது செய் அது செய் அப்படின்ட்டு மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப வண்டர்ஃபுல்லான விஷயங்கள் இருக்குது. தேவனுடைய பவர் பத்தி இருக்குதுங்க, அவரோட விஸ்டம் இருக்குது, அவரோட நாலேஜ் எவ்வளவு பெருசு, அவருடைய Love எவ்வளவு பெருசு, Mercy எவ்வளவு பெருசு, அவருடைய Grace எவ்வளவு பெருசு, தேவன் இந்த உலகத்துக்கு வைத்திருக்கிற திட்டங்கள் என்ன, 1000 வருஷம் அரசாட்சினா என்ன, Jesus Christ இந்த உலகத்துல இரண்டாம் வருகை வந்து என்ன பண்ண போறாரு, உயிர்த்தெழுதல் எப்படி நடக்கும், லைஃப்க்கு தேவையான எல்லா ஆன்சர்ஸும் வந்து Bible இருக்குதுங்க. அவ்வளோ வண்டர்ஃபுல்லான விஷயங்கள் வேற எங்குமே கிடைக்காது, வேதத்துல மட்டுமே இருக்குது. சோ தேவனிடத்துல நம்ம கேட்க வேண்டியது என்ன, கண்களை திறந்தாலும் தேவனே, இந்த விஷயங்களெல்லாம் எனக்கு வந்து நீங்க காட்டுங்க அப்படின்ட்டு நம்ம கேட்கணுங்க. ஏன்னா Bible ஐ ஏனோ தானோ அப்படின்ட்டு படிச்சோன்னு வச்சுங்களேன், ஒண்ணுமே நம்மளுக்கு புரியாது. தேவனிடத்துல ஊக்கமா இப்படி ஜெபம் பண்ணி படிச்சோன்னு வச்சுங்களேன், தேவன் பெரிய காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உமது கற்பனைகளை எனக்கு மறையாதேயும் அப்படின்ட்டு ஜெபிக்கிறார். அதாவது உமது வசனங்கள் இருக்கிற எந்த விஷயமும் எனக்கு ஒரு மறைப்பொருளா இருக்கக்கூடாது, அதை நீங்க வெளிப்படுத்துங்க. நம்ம ஒரு ஒரு லைன் படிக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம புரிஞ்சு நிதானமா வாசிக்கணுங்க. அதோட மறைப்பொருள் தேவன் நமக்கு வெளிப்படுத்தணுன்ற அந்த இன்டென்ஷன்ல வந்து படிக்கணும். தேவனிடத்துல கிருபை கேட்கணும் அதற்காக. அதை தான் வந்து அவர் கேட்கிறாரு இல்லைங்களா? ஏதோ ஒரு கதை புஸ்தகம் மாதிரியோ ஒரு நாவல் மாதிரியோ ஒரு ஃபிக்ஷன் புக் மாதிரி படிச்சுட்டு போனோம்னா அதுல வந்து எந்த ஒரு மேன்மையும் கிடையாதுங்க, யூஸ்ஃபுல்னஸே இருக்காது இல்லைங்களா? ஸோ அதனால என்ன சொல்றாரு, எதையும் எனக்கு ஹைட் பண்ணாதீங்க தேவனே. தேவனிடத்துல நம்ம கேட்காமலே பெரிய காரியங்களை தேவன் நமக்கு வெளிப்படுத்துறாருங்க. இன்னும் நம்ம வந்து கேட்டுட்டு படிச்சோம்னு வச்சுங்களேன், எவ்வளவு பெரிய காரியங்களை அவர் வந்து வெளிப்படுத்துவார். எதையும் வந்து மறைக்காதீங்க தேவனே அப்படின்ட்டு நம்ம கேட்டோம்னு வச்சுங்களேன், தேவனுடைய வார்த்தைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம், Bible ஐ வந்து எவ்வளவு Love பண்றோம் அப்படின்றத நம்ம காட்டுறோங்க இங்க. சங்கீதம் 119:19 பூமியிலே நான் பரதேசி, உமது கற்பனைகளை எனக்கு மறையாதேயும். பாத்தீங்களா, பூமியில நான் வந்து ஸ்ட்ரேஞ்சர். இந்த எண்ணம் ஃபர்ஸ்ட் இருக்கணுங்க. இங்க நம்ம பரதேசி தான், இது நிரந்தரமான இடம் கிடையாதுங்க. கூடிய சீக்கிரம் நம்ம பரலோகத்துக்கு போக போகின்றோம். அதனால அவருடைய வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல இருக்கிற எல்லா விஷயங்களும் எனக்கு வெளிப்பாடு கொடுங்க தேவனே அப்படின்ட்டு நம்ம கேட்கணும். நாலாவது விஷயம் என்ன கேட்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நிந்தையையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும்.
நம்ம லைஃப்ல நிறைய அவமானங்கள் வரும், நிந்தை வரும் இல்லைங்களா? நிறைய பேர் அவமானப்படுத்துவாங்க, நிந்திப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னோட லைஃப்ல இருந்து எடுத்து போடுங்க தேவனே. ஏன்னா அதை வந்து நம்ம தினந்தோறும் மெடிடேட் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், பீஸ்ஃபுல்லா ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. அந்த அவமானத்தை சகிக்கிற அந்த ஒரு பலன் தேவன் தான் நமக்கு வந்து கொடுக்கணும் இல்லைங்களா? இப்ப இயேசு Christ வ கூட நம்ம பார்த்தோன்னு வச்சுங்களேன், அவரை எவ்வளவு பேர் அவமானப்படுத்துனாங்க. அதெல்லாம் அவர் மெடிடேட் பண்ணிட்டு இருந்தாங்கனாக்கா பீஸ்ஃபுல்லா அவர் வந்து ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓடி இருக்க முடியாது. அதனால நம்ம வாழ்க்கையிலயும் நிறைய அவமானங்கள், நிந்தைகள் வரும்போது தேவனே இதெல்லாம் வந்து என்னை விட்டு அகற்றுங்க அப்படின்ட்டு நம்ம ஜெபிக்கணுங்க. சங்கீதம் 119:22 நிந்தையையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும், நான் உம்முடைய சாட்சிகளை கை கொள்கிறேன். பாத்தீங்களா? என்னை விட்டு அகற்றுங்க இல்லைங்களா? சோ அதை வந்து தாங்கிக்கணுங்க. வந்தே வரும், என் நிமித்தம் நீங்க வந்து அவமானப்படுவீங்க தான் அப்படின்ட்டு தேவன் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கிறாருங்க. எல்லாருமே அப்படியே நம்ம சொன்னவனே இயேசு Christ வை பத்தி ஏத்துக்க போறது கிடையாது. நிறைய பேர் நம்மளை திட்டலாம், எனிமி மாரி ட்ரீட் பண்ணலாம், அவமானப்படுத்தலாம் இல்லைங்களா? இதெல்லாம் தாங்கி கொள்கின்ற சக்தி தேவன் தான் நமக்கு தருவாருங்க. ஐந்தாவது விஷயம் என்னன்னு கேட்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் அப்படின்ட்டு சொல்றாருங்க. Give me life according to your word. நம்மளோட லைஃப் எதன் அடிப்படையில இருக்கணும்? தேவனுடைய வசனத்தின் அடிப்படையில இருக்கணுங்க. அப்படி வசனத்தின் அடிப்படையில நம்ம வாழ்க்கை இல்லைன்னு வச்சுங்களேன், அது வந்து செத்த வாழ்க்கை தான் இல்லைங்களா? நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோன்ட்டு ஆயிடும். அதனால சங்கீதக்காரன் என்ன கேட்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்கீதம் 119:25 என் ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது. பாத்தீங்களா? என்னோட ஆத்மா எதுல ஒட்டிட்டு இருக்குது? மண்ணுல ஒட்டி கொண்டு இருக்குது. நம்ம இந்த உலகத்துல பண்ற விஷயங்கள் எல்லாம் மண்ணான விஷயம் தாங்க, அதுக்கு எந்த வேல்யூமே கிடையாது இல்லையா? தேவனுக்காக பண்ற விஷயம்தான் வந்து இட்டர்னலா வரப்போகுது. அதனால என்ன சொல்றாரு? உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியுங்க, வசனத்தின்படி வாழும்படி செய்யுங்க தேவனே, என்னை உயிர்ப்பியுங்கப்பா, நானும் உமது வசனத்தின்படியே இருக்கணும் எல்லா விஷயத்திலையும், அந்த மாதிரி ஒரு பர்சனா நான் இருக்கும்படி நீங்க வந்து என்னை மாற்றுங்கன்ட்டு கேக்குறாருங்க. என்ன அருமையான ஒரு ஜெபம் பாத்தீங்களா? இப்படிப்பட்ட ஜெபங்கள் தான் நம்ம வந்து செய்யணுங்க. ஆறாவது விஷயம் என்ன கேட்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உமது சட்டங்களை எனக்கு போதித்தருளும் அப்படின்றாருங்க. Teach me your statutes. நிறைய பேருக்கு தேவனுடைய சித்தம் என்னன்ட்டே தெரியல இல்லைங்களா? அவங்க மனசுக்கு என்ன சரின்னு படுதோ அது பண்றாங்க. வேதத்தின் அடிப்படையில தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை பண்றாங்களான்னு பாத்தீங்கன்னாக்கா இல்ல. நம்ம ஃபர்ஸ்ட் தேவனிடத்துல கேட்கணுங்க, தேவனே உங்க சித்தம் என்னப்பா, அதை எனக்கு போதித்தரலுங்க, நான் அதன்படி நடக்கிறேன் தேவனே, உமக்கு உகந்த காரியங்கள் என்ன தேவனே, அதை மட்டும் நான் செய்யும்படி என்னை வழி நடத்துங்கப்பா. அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை தான் சங்கீதக்காரன் நீங்க பண்றாருங்க. சங்கீதம் 119:26, என் வழிகளை நான் உமக்கு விவரித்து காட்டின போது எனக்கு செவி கொடுத்தீர், உமது பிரமாணங்களை எனக்கு போதித்தருளும். பாத்தீங்களா? உமது பிரமாணங்களை எனக்கு போதித்தருளுங்க தேவனே. அதுதான் லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. அது தெரியாம நம்ம லைஃப்ல எவ்வளோ பெரிய நாலேஜ் கெயின் பண்ணாலும் அது வேஸ்ட் தான். தேவனுக்கு எது சரி, தேவனுடைய நாலேஜ் அதை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளணும், அது இம்பார்ட்டன்ட். ஏழாவது விஷயம் என்ன கேட்கிறாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, உமது கட்டளைகளின் வழியை வந்து எனக்கு புரிய வைங்க அப்படின்ட்டு கேட்கிறாரு இல்லைங்களா? நம்மளுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். தேவன் என்ன நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு, புரிதல் இல்லைன்னு வச்சுங்களேன், கரெக்டான வழியில நம்மளால நடக்க முடியாது. Understanding is very very important. நீங்க நிறைய பேருக்கு வெவ்வேறு விதமான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் நமக்கு இல்லையா? சங்கீதம் 119:27 உமது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தி அருளும், அப்பொழுது உமது அதிசயங்களை தியானிப்பேன். பாத்தீங்களா, எனக்கு அந்த உணர்வு கொடுங்கன்றாரு, அண்டர்ஸ்டாண்டிங் கொடுங்க தேவனே, அப்போ உமது அதிசயங்களை வந்து நான் தியானித்து பார்ப்பேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுனால தான் தேவனை வந்து ஒரு உருவமா பாக்குறாங்க. ஒரு கல்லை போய் கடவுளே அப்படின்றாருங்க, ஒரு அனிமலை போயிட்டு கடவுளேன்னு ட்ரீட் பண்றாங்க. தேவன் எவ்வளவு பெரியவர் அப்படின்றத உணர மாட்டேன்றாருங்க. நம்ம கண்கள்ல பாக்குற மாதிரி அவர் இல்ல, நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங்க்கு மேல அவர் இருக்கிறாரு அப்படின்றது புரியாம இருக்கிறாங்க. ஏன்னா வசனங்கள் அப்படித்தாங்க சொல்லுது, அவர் ஆவியா இருக்கிறாரு இல்லைங்களா, அவர் ரொம்ப பெரியவர், இப்படிதான் வந்து வசனங்கள் இருக்குது. அவர் வந்து ஒரு உருவமா நம்மளால வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியாதுங்க. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தேவனை நீங்க தான் நம்ம வந்து கேட்கணுங்க. எட்டாவது விஷயம் என்ன கேட்கிறாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் அப்படின்ட்டு சொல்றாருங்க. எனக்கு வந்து பலன் கொடுங்க தேவனே, வசனத்தின்படி நான் வந்து வாழணும், அதுக்கு நீங்க தான் வந்து பலன் தரணும். ஏன்னா வசனத்தின்படி வாழும் பொழுது என்ன ஆகுங்க, நம்ம லைஃப்ல நிறைய சோர்வு வரும், நிறைய பேர் வந்து நம்மள டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, மனசோர்வு வரும், கஷ்டங்கள் வரும். ஆனா நீங்க என்னை பலப்படுத்துங்க, வசனத்துல பலன் உண்டுங்க. தேவனுடைய வசனத்தை நம்ம படிக்கும் போது ஒரு கம்ஃபர்ட் இருக்குதுங்க, ஒரு புது பலன் கிடைக்குது. அந்த வசனத்தை நீங்க கொடுத்துட்டே இருங்க தேவனே. நம்ம ஒரு வாரம் Bible படிக்காம வேர்ல்டு விஷயத்திலேயே ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவம் வரும், சின்ன சின்ன விஷயத்துக்கு டென்ஷன் ஆயிடும், சின்ன சின்ன விஷயத்துக்கு வரி ஆயிடும் இல்லைங்களா, கவலை எடுத்துக்கும். ஆனா வசனத்தை படிச்சுட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், அந்த வசனம் என்ன பண்ணுங்க, நம்மளுக்கு புது பலன் தரும். அந்த பலனை வசனத்தின் மூலியமாக கொடுங்க தேவனேன்ட்டு இவர் கேட்கிறாருங்க. நம்ம எவ்வளவு தடவை இதுக்காக ஜெபம் பண்ணியிருக்கணும், யோசிச்சு பார்க்கணும் இல்லைங்களா. சங்கீதம் 119:28, சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும். பாத்தீங்களா, சஞ்சலம் வரும்போது வசனத்தான் நம்மளுக்கு வந்து பலன் தராங்க, வேற எதுவுமே கிடையாது இல்லைங்களா. ரெண்டு பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் நம்ம கிட்ட வந்து என்கரேஜ் பண்ணா கூட வசனத்தை வைத்து என்கரேஜ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஒரு புது பலன் கிடைக்குதுங்க. எல்லாம் கிடைக்கிறது இல்லை, ஏன்னா அந்த வசனத்துல வந்து ஒரு பவர் இருக்குது. ஏன்னா தேவனுடைய ஸ்பிரிட்னால எழுதின வசனங்கள்ங்க, அந்த வசனம் தான் நம்மளுக்கு வந்து பலன் தருங்க சகோதர சகோதரி. அந்த பலனை கொடுங்கன்ட்டு நம்ம தேவனிடத்துல எவ்வளவு தடவை கேட்டிருக்கிறோம், இன்னைக்கு கேட்கணுங்க. ஒன்பதாவது விஷயம் என்ன கேட்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, put false ways far from me, தவறான வழிகளை என்னிடத்துல இருந்து தூரமாக்குங்கள் அப்படின்றாருங்க. தவறான வழி எதுவுமே என்கிட்ட இருக்கக்கூடாது, அதை தூரம் ஆக்குங்க. நம்ம அப்படி கேட்டிருக்கிறோமா?
இன்னைக்கு எவ்வளவு நெகட்டிவான விஷயங்கள் நம்மளை சுத்தி இருக்குதுங்க. கெட்டு போகிறதுக்கு 1000 வழிகள் இருக்குது. நம்ம கையில இருக்கிற மொபைல்ல இருக்குது, நம்ம யூஸ் பண்ற லேப்டாப்ல இருக்குது, வீட்டை விட்டு வெளியே போனா தெருவுல இருக்குது, போற இடமெல்லாம் தவறான வழிகள் இருக்குதுங்க இல்லைங்களா? தேவனோட வசனம் மட்டும்தான் நம்மளை வந்து பாதுகாக்குது. தேவனோட ஆவிதான் நம்மளை வந்து வழி நடத்துதுங்க. இதற்காக நம்ம வந்து ஜெபித்து இருக்கிறோமா? அந்த பொய்யான வழியை விட்டு நம்ம விலகி போகணுங்க. நமக்கு நல்லாவே தெரியும், தேவன் அந்த அறிவை கொடுத்துறாருங்க. இது பொய்யான வழி, இது மாய, இந்த விஷயத்துல நீ போகக்கூடாதுன்னு தேவன் நம்மளுக்கு உணர்த்திட்டே இருப்பாரு இல்லையா? நம்ம கரெக்டான வழியில போனோங்க. இதற்காக எவ்வளவு ஜெபம் பண்ணியிருக்கிறோம், அது இம்பார்ட்டன்ட். சங்கீதம் 119:29, பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள செய்யும். பாத்தீங்களா? பொய் வழியை வந்து என்னை விட்டு விலக்குங்க தேவனே, வேதத்தை வந்து எனக்கு அருள செய்யுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை கிரேஷியஸா வந்து அந்த வேதம் எனக்கு கொடுங்க தேவனே. பொய்யான வழி எதுவுமே என் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. வேதம் இல்லாம எது பொய் எது மெய்யின்றே நம்மளுக்கு தெரியாதுங்க. எல்லாமே கரெக்டுன்னு தான் நினைச்சுக்குவோம். வேதம் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த பகுத்தறிவை தருது. இது பொய்யே, இது மெய்யே, இதுதான் ஜீவனுக்கேற்ற வழி, இது அழிவுக்கேற்ற வழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜீவனுக்கேற்ற வழியில நடக்கணும். 10வது விஷயம் எதற்காக ஜெபம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நான் வந்து வெக்கப்பட்டு போகக்கூடாதப்பா. தேவனை நம்பி இருக்கிறவங்க ஒரு பொழுதும் வெக்கப்பட்டு போவதில்லைங்க சகோதர சகோதரி. இவர் அதற்காகவே ஜெபம் பண்றாரு, நான் வந்து வெக்கப்பட்டு போகக்கூடாது, நான் உங்களையே நம்பி இருக்கிறேன் தேவனே இல்லைங்களா? சில சமயம் யாராவது நம்மளை அவமானப்படுத்துற மாதிரி பேசும் பொழுது நம்மளுக்கு ரொம்ப பேஜாராகுது. ஆனா தேவன் ஒரு நாள் நம்மளுடைய தலையை உயர்த்துவார் இல்லைங்களா? தேவனுடைய ராஜ்யத்துல அவங்க எல்லாரும் நம்மளை பார்த்து கூனி குறுவாங்க. அன்னைக்கு இவர் வந்து தேவனோட வழியில நடந்தாரு, நம்ம இவரை வந்து கேவலப்படுத்தணும், அவமானப்படுத்துற மாதிரி பேசணும், அவங்க விசுவாசத்தை வந்து கேலி செய்தோம். ஆனா இன்னைக்கு தேவன் அவங்கள உயர்த்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து கூனி குறுகுவாங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரியுங்க, தேவன் ஒரு பொழுதும் நம்மள வைக்கப்பட்டு போறது இல்லைங்க. இன்னைக்கு நம்ம படுற பாடுகள் எல்லாம் பெரிதான மகிமை வந்து கொண்டு வரோங்க சகோதர சகோதரி. இதுதான் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். சங்கீதம் 119:31, உமது சாட்சிகளின் மேல் பற்றுதலாயிருக்கிறேன், கர்த்தாவே என்னை வெட்கப்படுத்தாதையும். பாத்தீங்களா? வெக்கப்பட்ட போகாதபடி செய்யுங்க அப்படின்றாருங்க. ஏன்னா வசனத்தின் மேல ரொம்ப ரொம்ப பற்றுதலுங்க. பற்றுதல்னா Love. வசனத்தை விட்டே கொடுக்கறது இல்லைங்க. I have stuck unto thy testimonies என்றாருங்க. நம்ம வசனத்தின் மேல அவ்வளவு பற்றுதல் இருக்குதா? டெய்லி வசனத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்? மார்னிங், நைட்டு, மதியானம் நம்மளுக்கு எவ்வளவு டைம் ஃப்ரீ கிடைக்கலாம்? வசனத்தை எடுத்து வாசிக்கிறோமா? தேவன் எவ்வளவு பெரியவர் அப்படின்றத வசனத்தின் மூலியமா தியானிக்கிறோமா? அந்த வசனத்தை Love பண்றோமா? மெடிடேட் பண்றோமா? இம்பார்ட்டன்ட்டுங்க. அப்படி நம்ம பற்றுதலா இருந்தோம்னு வச்சுங்களேன், தேவன் வெக்கப்பட்ட போக நம்மளை விடுறதே கிடையாதுங்க சகோதர சகோதரி. இதுதான் வந்து உண்மைங்க. 11வது விஷயம் எதற்காக அவர் வந்து ஜெபம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆண்டவரே உமது சட்டங்களின் வழியை எனக்கு போதியும் அப்படின்றாருங்க.
தேவனுடைய கட்டளையின் பிரகாரம் நம்ம எந்த வழியில நடக்கணுமோ அந்த வழியை நீங்க காட்டுங்க தேவனே. உலகத்துல 1000 வழிகள் உண்டு கெட்டு போவதற்கு, நமக்கு ஒரே ஒரு வழிதாங்க, இடுக்கமான வாசல் வழி. அந்த வழியில நடப்பதற்கு நீங்க எனக்கு வழியை போதி தரலுங்க அப்படின்ட்டு கேட்கிறாருங்க. சங்கீதம் 119:33, கர்த்தாவே உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும், முடிய பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்வேன். பாத்தீங்களா, முடிய பரியந்தம் நம்ம அதை காத்துக்கொள்ளணும், அதுவும் இம்பார்ட்டன்ட். நம்ம வெறும் சத்தியத்தை கேட்டுட்டு அப்படியே இருக்கிறது இம்பார்ட்டன்ட் கிடையாதுங்க. அந்த வழியில கடைசி வரைக்கும் இயேசு Christ வர அந்த நொடி பொழுது வரைக்கும் நம்ம அந்த வழியில வந்து நடக்கணுங்க, அதுவும் இம்பார்ட்டன்ட். 12வது விஷயம் எதற்காக வந்து அவர் ஜெபம் பண்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு புரிதலை கொடுங்க தேவனே, எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுங்க. எல்லா விஷயத்திலையும் வந்து எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்னு கேட்கிறாருங்க. அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைனாக்கா சரியான முடிவுகளை எடுக்க முடியாதுங்க, தடுமாற்றம் வரும். அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சங்கீதம் 119:34, எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இதயத்தோடும் அதை கை கொள்ளுவேன். பாத்தீங்களா, முழு இதயத்தோட உமது வசனத்தை நான் கை கொள்ளுவேன் தேவனே, எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுங்க. அந்த ஒரு கன்விக்ஷன் நமக்கு வேணுங்க. நீங்க எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்தீங்கன்னா முழு இதயத்தோடும் அந்த வசனத்தை நான் வந்து கை கொள்ளுவேன் அப்படின்ட்டு நம்ம சொல்லணும் இல்லைங்களா? அந்த கன்விக்ஷனோட வந்து நம்ம ஜெபம் பண்ணணுங்க. தேவனே உமது வசனத்தை 100% நான் வந்து கை கொள்ளணும் தேவனே. சுயபலத்தினால நிச்சயமா முடியாதுங்க, தேவன் கொடுக்கிற பலத்தினாலதான் இதெல்லாம் செய்ய முடியுங்க. 13வது விஷயம் எதற்காக ஜெபிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும். Incline my heart to your testimonies. இன்னைக்கு நம்மளுடைய ஹார்ட் வந்து எதன் மேல சார்ந்து இருக்குது? சுயபலத்தின் மேலையா, சொத்துக்கள் மேலையா, ஃப்ரெண்ட்ஸ் மேலையா, டேலண்ட்ஸ் மேலையா, யார் மேல இருக்குது, எதன் மேல இருக்குது நம்மளுடைய ஹார்ட் இல்லைங்களா? நம்ம ஒரு நிமிஷம் கண்ணு மூடி யோசிக்கும் பொழுது யார் நம்மளுடைய நினைவுல வராங்க? தேவன் நம்மளுடைய நினைவுல வந்தாக்கா தேவன் மேலதான் நம்ம ரொம்ப பற்றுதலா, அவரை தான் ரொம்ப Love பண்றோம்னு அர்த்தம். ஆனா அதே சமயத்துல வேற யாரோ வராங்கனாக்கா அவங்க மேலதான் நம்மளுடைய அன்பு இருக்குதுன்ட்டு. சோ நம்மளுடைய இதயம் யார் மேல சார்ந்து இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா தேவன் மேலையும் அவருடைய வசனத்தின் மேலையும் தாங்க. சங்கீதம் 110:36, என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும். பாத்தீங்களா, பொருளாசை மேல சாரக்கூடாது இதயம். இன்னைக்கு உலகமே பொருளாசையில தாங்க இருக்குதுங்க இல்லைங்களா? புது புது ட்ரெஸ்ஸு, புது புது காரு, பிராண்டட் ஐட்டம்ஸ், புது புது வீடுகள் இல்லைங்களா? லைஃப் ஸ்டைலே வந்து இன்னைக்கு ஜனங்களது மாறிட்டே இருக்குதுங்க. எப்படிப்பட்ட லைஃப் ஸ்டைல்னாக்கா செல்ஃப் லவ்வா அதிகமா ப்ரொமோட் பண்றாங்க இல்லைங்களா? போட்டி பொறாம, யார் வந்து பெஸ்ட்டுன்னு காட்டணும்னு விரும்புறாங்க இல்லைங்களா? பணம், நகை இதன் மேலதான் வந்து சார்ந்து இருக்கிறாங்க. ஆனா நம்ம தேவன் மேல சார்ந்து இருக்கணுங்க, பொருளாசன் மேல சார்ந்து இருக்கக்கூடாது நம்மளுடைய இதயம். இதற்காக ஜெபம் பண்றாருனாக்கா எந்த அளவுக்கு தேவன் மேல அன்பு பாத்தீங்களா அவருக்கு? இத்தனைக்கும் அந்த ஊர் ராஜாங்க அவரு.
14வது விஷயம் எதற்காக ஜெபம் பண்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, என்னுடைய கண்களை மாயைக்கு விலக்கி காத்தருளுங்க அப்படின்றாருங்க. மாயமான விஷயம் ஆயிரம் இருக்குதுங்க இந்த உலகத்துல, தேவனை விட்டு தூரம் போறதுக்கு எல்லாமே வந்து மாயதான், சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்க கூடாதுங்க. நம்ம கண்கள் வந்து தேவனுடைய வசனத்தை சார்ந்து இருக்கணும். மாயமான விஷயத்த, வர்த்லெஸ்ஸான விஷயத்த வந்து நம்ம பார்க்க கூடாது. எக்ஸாம்பிள் டிவி, வர்த்லெஸ்ஸான விஷயம் இல்லைங்களா? லஸ்ட்ஃபுல்லா ஒருத்தரை பாக்குறது அது வர்த்லெஸ்ஸான விஷயம், பாவமான விஷயங்க, தேவனை விட்டு தூரம் கூட்டிட்டு போற விஷயம் இல்லைங்களா? தேவனோட பிள்ளைகள் இந்த மாதிரி பண்ணவே கூடாதுங்க. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 37வது வசனம், மாயை பாராதபடிக்கு நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். பாத்தீங்களா? மாயையை நான் பார்க்கவே கூடாது தேவனே, என் கண்களை அதுல இருந்து விலக்குங்க, உமது வழிகள்ல என்னை வந்து உயிர்ப்பியுங்க அப்படின்ட்டு கேட்கிறாரு. என்ன அருமையான ஒரு வேண்டுதல். இந்த மாதிரி நம்ம வீட்டை விட்டு வெளியே போனா வர்த்லெஸ்ஸான விஷயங்கள் தான் நம்ம கண்ணில் படுங்க. மொபைல்ல வர்த்லெஸ்ஸான விஷயங்கள் கண்ணில் படும், லேப்டாப்ல கண்ணில் படும் இல்லைங்களா? டிவியில இருக்குதுங்க. ஆயிரம் விஷயங்கள் வர்த்லெஸ்ஸான விஷயங்கள் நம்மளை சுத்தி இருக்குது. ஆனா நம்ம வர்த்தியான விஷயங்களை பார்க்கணுங்க. Bible ல வர்த்தியான விஷயங்கள் இருக்குது, அதை தியானிக்கணும், சரிங்களா? எவ்வளவு நல்ல வீடியோஸ் வந்து நம்ம பார்க்கலாங்க தேவனை பற்றி இல்லைங்களா? தேவன் எப்படி அவரை நேசிக்கிறவங்களை வழி நடத்துறாரு அப்படின்றத பத்தி ரொம்ப அருமையான சர்மன்ஸ் கேட்கலாம். இந்த மாதிரி ஏராளமான வர்த்தியான விஷயங்கள் நம்ம லைஃப்ல வந்து பார்க்கலாம். அதுக்காக அவர் வந்து ஜெபம் பண்றாரு. பாருங்க, எந்த அளவுக்கு ஆவிக்குரிய விஷயத்துல அவர் மேன்மையா இருக்கிறாரு, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. நம்ம எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இதுக்கு கொடுக்குறோம்ட்டு யோசிச்சு பார்க்கணுங்க சகோதர சகோதரி. 15வது விஷயம் எதற்காக ஜெபம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும், give me life in your ways. பாத்தீங்களா? தேவனோட வழியில நடப்பதுதான் நமக்கு ஜீவன். இதை நம்ம உணரணுங்க. தேவனோட வழி அல்லாமல் வேற எந்த வழியில நடந்தாலுமே அதோட முடிவு என்ன? மரணம். Simple as that. மரணம் தான் வந்து முடிவு. தேவனோட வழியை விட்டு நம்ம விலகி போனால். ஆனா நம்ம எப்போதுமே தேவனோட வழியிலேயே நடக்கணும். இதற்காகவே ஜெபம் பண்றாரு. ஏன்னா இந்த வழியில நடக்கும்போது ஏராளமான டெம்டேஷன்ஸ், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லைங்களா? தேவனை விட்டு தூரம் போறதுக்கு டிஸ்கரேஜ்மெண்ட்ஸ் அதிகமா வரணும். எது வந்தாலுமே இதுல இருந்து நம்ம இருடல் ஆகவே கூடாது சகோதர சகோதரி. சங்கீதம் 119:37, மாயை பாராதபடிக்கு நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும். பாத்தீங்களா? இந்த மாயையை விட்டாதான் தேவனோட வழியில உறுதியா வந்து நம்ம நடக்க முடியும். ஏன்னா இந்த மாயமான விஷயங்கள் தான் தேவனை விட்டு ரொம்ப தூரம் வந்து நம்மளை கூட்டிட்டு போயிடும். இதுக்கு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. 16வது விஷயம் எதற்காக ஜெபம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உமது வாக்கை உமது அடியேனிடம் உறுதிப்படுத்தும். ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம நடக்கும் போது தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் சில சமயம் நம்ம மறக்க நேரிடுங்க. எப்போனாக்கா பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது அந்த வாக்குத்தத்தங்கள் நம்ம லைஃப்ல நினைவுல வர்றது இல்லைங்க. என்னதான் ஆவிக்குரிய விஷயத்துல நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தாலும் சில பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வரும்போது, எக்ஸ்ட்ரீம் லெவல்ல வரும்போது அந்த வாக்குத்தத்தங்கள் மறந்து போயிடுது. இது வந்து இயல்பு. ஸோ அதற்காக நம்ம என்ன பண்ணோம், ஜெபிக்கணும். உமது வாக்கை நான் மறந்துடக்கூடாது, நீங்க உறுதிப்படுத்துங்க தேவனே. பிரச்சனைகள் வரும்போது நீங்க கொடுத்த வாக்குத்தத்தம் என் மனசுலயே வரட்டும் தேவனே. எவ்வளவு வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறாரு இல்லைங்களா? அதிகமான கனத்தை நீங்க வந்து பெற்றுக்கொள்வீங்க. நீங்க வந்து இயேசு Christ வின் நிமித்தம் பாடுபட்டால் நாங்க அவரோட கூட நம்ம அரசும் ஆடுவோம். இந்த மாதிரி ஏராளமான வாக்குத்தத்தங்கள் இருக்குதுங்க. ஒண்ணு ரெண்டு இல்ல, ஏராளமான வாக்குத்தத்தங்கள் உண்டு. அதெல்லாம் நினைவு கூறணுங்க நம்ம. சங்கீதம் 119:38, உமக்கு பயப்படுவதற்கு ஏற்ற உமது வாக்கை உமது அடியேனுக்கு உறுதிப்படுத்தும். பாத்தீங்களா? அந்த மாதிரி வாக்குத்தத்தங்கள் நினைவுபடுத்திட்டே இருங்க. நான் வந்து எப்போதுமே உனக்கு டிவோட்டடா இருக்கணும் தேவனே. உமது பயம் என் மனசுல இருந்து வெளியில போகக்கூடாது, உங்களையே சார்ந்து இருக்கணும் அப்படின்ட்டு கேட்கிறாரு. 17வது விஷயம் எதற்காக ஜெபிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, turn away the reproach that I dread. நான் அஞ்சுகின்ற நிந்தையை விலக்கி அருளும் அப்படின்ட்டு. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 39வது வசனம், நான் அஞ்சுகின்ற நிந்தையை விலக்கி அருளும், உம்முடைய நியாய தீர்ப்புகள் நல்லவைகள். பாத்தீங்களா? என் மனசுல சில பயங்கள் இருக்குதுங்க, அதை வந்து என் மனசுல இருந்து எடுத்து போடுங்க தேவனே அப்படின்ட்டு. இந்த பயந்தான் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, தேவன் கிட்ட நம்ம கிட்ட இருக்கின்ற அந்த விசுவாசத்தை வந்து அப்படியே கம்மி பண்ணிடும் இல்லைங்களா? நிறைய பேருக்கு நிறைய பயங்கள் உண்டுங்க. ஃபியூச்சரை பத்தின பயம், பசங்களோட வாழ்க்கை குறித்து பயம், ஹெல்த் பத்தின பயம், ஃபைனான்ஸ் பத்தி பயம், இன்னும் நிறைய பயங்கள் இருக்குது இல்லைங்களா? இந்த எந்த பயமும் தேவனோட விசுவாசம் இருக்குது இல்லைங்களா நம்ம மனசுல, அதை வந்து கம்மி பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு நம்ம வந்து ஜெபிக்கணும். எந்த பயமும் நம்ம லைஃப்ல வரக்கூடாதுன்ட்டு நம்ம வந்து ஜெபிக்கலாம். தேவன் நினைச்சா எந்த பயமும் நம்ம லைஃப்ல இருக்காதுங்க. ஆனா ஒரே ஒரு பயம் மட்டும் இம்பார்ட்டன்ட். அது என்னன்னாக்கா, தேவன் மேல நம்ம வைத்திருக்கின்ற பயம். இந்த ஒரு பயம் போதுங்க நம்ம லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப பிளஸட் லைஃபா இருப்பதற்கு. 18வது விஷயம் எதற்காக ஜெபம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். பாத்தீங்களா? நம்மளுடைய ஜீவன் எதுல இருக்குது? நம்ம சுய நீதியில இருக்குதா? இல்லைங்க, தேவனோட நீதியில இருக்குது. ஸோ அதனால என்னை நீங்க உயிர்ப்பீங்க தேவன்ட்டு அவர் வந்து கேட்கிறாருங்க. சங்கீதம் 119:40, இதோ உம்முடைய சட்டங்கள் மேல் வாஞ்சையா இருக்கிறேன், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். Quicken me in thy righteousness. பாத்தீங்களா? உமது நீதியினால் உயிர்ப்பீங்க அப்படின்றாங்க. நம்மளுடைய நீதியினால நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அதெல்லாமே வந்து அழுக்கான கந்தை. ஆனா தேவனுடைய நீதியினால நம்ம லைஃப் ஃபுல்லாவே வந்து பிளஸ்டா இருக்கும். அந்த நீதியினால நீங்க என்னை வழி நடத்துங்க, என்னை உயிர்ப்பீங்கன்ட்டு அவர் வந்து கேட்கிறாரு. என்ன அருமையான ஜெபங்கோ. அடுத்த ஜெபம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, உமது உறுதியான அன்பு என்னிடம் வரட்டும் அப்படின்றாருங்க. Your steadfast love come to me. அவரோட அன்புனாலதான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறோம் இல்லைங்களா? இந்த உலகத்துல யாரை வேணா நம்மள Love பண்ணலாங்க. ஆனா தேவனோட அன்பு நம்ம மேல இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம லைஃப் வந்து வேஸ்ட் இல்லைங்களா? ஒண்ணும் இல்லைங்க, குப்பை நம்ம லைஃப்.
தேவனோட அன்பு ஒண்ணு இருந்தா போதுங்க. அந்த விட்டு கொடுக்காத அந்த அன்பு எப்போதுமே என் மேல இருக்கட்டும்ன்ட்டு ஜெபம் பண்றாரு. என்ன அருமையான ஜெபம். சங்கீதம் 119:41, கர்த்தாவே உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் என் மேல் வருவதாக. பாத்தீங்களா? Let thy mercies come also unto me. சில டிரான்ஸ்லேஷன்ஸ்ல வந்து அன்புன்ட்டே இருக்குதுங்க. அது எப்போதுமே என் மேல இருக்கட்டும் அப்படின்ட்டு கேக்குறாருங்க. அந்த அன்பு தான் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை வழி நடத்துது இல்லைங்களா சகோதர சகோதரி. அந்த அன்புக்காக நம்ம வந்து ஜெபிக்கணும். அடுத்து எதற்காக ஜெபம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சத்திய வசனம் முற்றிலும் என் வாயில் என்று நீங்காது இருப்பதாக. பாத்தீங்களா? அந்த சத்திய வசனம் எப்போதுமே என் வாயில இருக்கட்டும். சத்திய வசனத்தை சொல்றதுக்கு மட்டும் நம்ம வெக்கவே படக்கூடாது இல்லைங்களா? எந்த ஒரு நொடி பொழுதும் வெக்கவே படக்கூடாது. அந்த வசனம் எப்போதுமே என் வாயில இருக்கட்டும்ன்றது கேக்குறாரு. அந்த வசனம் வாயிலே இருக்கணும்னாக்கா நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு டைம் கொடுக்கணும். நம்ம வந்து மெடிடேட் பண்ணணும். அப்பதான் வசனம் வாயில இருக்கணும். சும்மா வாயிலே இருக்கணும்னாக்கா இருக்க முடியுங்களா? நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க இல்லையா? இவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்தாரு, அதனாலதான் அப்படி ஜெபம் பண்றாரு. நம்மளும் முக்கியத்துவம் கொடுத்தா இதே மாதிரி நம்ம வந்து ஜெபம் பண்ணுவோம். சங்கீதம் 119:43, சத்திய வசனம் முற்றிலும் என் வாயில் நின்று நீங்காதிருப்பதாக, உம்முடைய நியாயத்தீர்ப்புகளுக்கு காத்திருக்கிறேன். பாத்தீங்களா? I take not the word of truth utterly out of my mouth அப்படின்றாரு. எடுக்காதீங்க தேவனே, அந்த வசனம் எப்போதுமே என் வாயிலே இருக்கட்டும். சில சமயம் சில வசனங்கள் நமக்கு ஞாபகம் வர்றதில்லை, ஏன்னாக்கா நம்ம அந்த அளவுக்கு டைம் கொடுக்கறது இல்லைங்க, அதுதான் காரணம். இன்னொரு இடத்துல எதற்காக ஜெபிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத ஆவியை என் கிட்ட இருந்து எடுக்காதீங்கன்றாரு. இந்த மாதிரி நம்ம ஜெபிக்கணுங்க. தேவன் மேல எவ்வளவு டிவோஷன் இருக்குது பாருங்க இவருக்கு. அதை வந்து இங்க நம்ம கத்துக்கலாங்க. 21வது விஷயம் எதற்காக ஜெபிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவருடைய கிருபைக்காக. அந்த கிருபை தான் வந்து நம்மளை தாங்குது, அதுதான் வந்து நம்மளை வழி நடத்துது. ஸோ அந்த கிருபை எப்போதுமே இருக்கட்டும்னு கேக்குறாருங்க, கெஞ்சுறாரு. ஆக்சுவலி வேர்ட்ஸ் நம்ம பார்க்கும்போது கெஞ்சுறாரு அப்படின்னு தான் வருதுங்க. நம்ம கெஞ்சுறோமா அவரோட தயவுக்காக, அவருடைய இரக்கத்துக்காக, அவருடைய கிருபைக்காக கெஞ்சினோங்க. ஏன்னா தேவை அது நம்ம லைஃப்ல. அது இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது. சங்கீதம் 119:58, முழு இதயத்தோடும் உம்முடைய தயவுக்காக கெஞ்சுகிறேன், உமது வாக்கின்படி எனக்கு இரங்கும். பாத்தீங்களா? கெஞ்சுறேன் தேவனே, கொடுங்க தேவனே, உமது இரக்கம் தேவை தேவனே, எங்களுக்கு வேணும் தேவனேன்ட்டு கெஞ்சணும். 22வது விஷயம் எதற்காக ஜெபிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நல்ல தீர்மானமும் அறிவையும் எனக்கு வந்து போதி தரலுங்க அப்படின்ட்டு கேக்குறாங்க. ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஜட்ஜ்மெண்ட்டும் இம்பார்ட்டன்ட், நாலேஜும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டும் இல்லாம தேவனோட வழியில உறுதியா நம்மளால நடக்க முடியாதுங்க. சங்கீதம் 119:66, உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதி தரணும். பாத்தீங்களா? அந்த நிதானிப்பு, எந்த டைம்ல வந்து எந்த டிசிஷன் எடுக்கணும், எந்த வழியில நடக்கணும், சரிங்களா? எந்த விஷயத்த செய்யணும், எந்த விஷயத்த செய்யக்கூடாது, அந்த ஒரு விஷயத்த எனக்கு நீங்க போதி தரலுங்க அப்படின்றாருங்க. ஒரு கிறிஸ்டியனுக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதற்காக வந்து நம்ம ஜெபிச்சது இருக்கிறோமா? யோசிச்சு பார்க்கணுங்க. இதற்காக அதிகமான வந்து ஜெபிக்கணுங்க. ஏன்னா கெட்டு போகிறதுக்கு 1000 வழி எனக்கு உலகத்துல உண்டு இல்லைங்களா? இந்த குட் ஜட்ஜ்மெண்ட், நாலேஜ் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? ஸோ இவ்வளோ விஷயங்களுக்கு சங்கீதக்காரன் தேவனிடத்துல வந்து ஜெபம் பண்றாரு. நம்மளும் இதே மாதிரி ஜெபம் செய்து நம்மளோட ஆவிக்குரிய விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்படி தேவன் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கொடுக்கின்ற எல்லா ஆதரவுக்கும் நன்றிங்க. தேவனோட நாமத்துக்கு என்றென்றுமே மகிமை உண்டாவதாக. Thank you so much. Amen. தேவனோட சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம்.